அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ரவா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவா பாயாசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கால் கப்பு ரவா, ஒரு கப்பு சர்க்கரை, கிசுமுசு, ஏலக்காய், நெய், காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் லிட்ரு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் கிஸ்மிஸ் போட்டுக்கலாம். கிஸ்மிஸ் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கிஸ்மிஸை நல்லா உப்பி வரட்டும். அது வரைக்கும் நெய்யிலே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கிஸ்மிஸு நல்லா உப்பி வந்து இதில் நீங்கள் முந்திரி போட்டுனாலும் போட்டுக்கலாம். என் பசங்க முந்திரி போட்டால் அதில் சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் முந்திரி போடலை. கிஸ்மிஸ் மட்டும் நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் நம்ம ஒரு கப்பு ரவையை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். ரவையை நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம கால் லிட்ரு பாலை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரவையை நல்லா பால்லேயே வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். ரவையும் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். ரவையும் பாலும் நல்லா கொதித்து ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு நல்லா கண்ணாடி பதம் மாதிரி ரவை வந்துடும். இந்த மாதிரி தான் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சுகரையும் ஏலக்காயை நான் வந்து பொடியில், அதனால் சுகரையும் ஏலக்காயும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு சுகரையும் ஏலக்காயையும் அரைச்சி வச்சதை போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பால்லையே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுவும் நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். நல்லா நம்மளுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அவ்வளோ சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால், ரவை, சுகரு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வந்துருச்சு. நல்லா நம்ம போட்ட ஏலக்காய் வாசனம் நல்லா வருது. இப்போ ரவா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம வச்சுருந்த கிஸ்மிஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்ததை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்து ரவா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்த நெய்யை ஊற்றிங்கன்னா திரஞ்சிட்டு வந்துடும் பால். அதனால் நல்லா ஆற வச்ச நெய்யை ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரவா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஈஸியாக இது ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக நம்ம குக் பண்ணி முடிச்சிடலாம். பாயசம் ஈஸியாக ரெடி ஆயிரும். நம்ம ரொம்ப நேரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரவா பாயசம் ரெடி. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவா பாயாசம் ரெடி. நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா பால் பாலாக அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சு ரவா பாயாசம் ரெடி.